கல்யாணமான பொண்ணுங்களை correct செய்து ஏமாத்துறதுக்கு நிறைய ஆண்கள் திட்டம் போட்டு வஞ்சகமா பேசுவாங்க. இவங்களோட குறிக்கோள் அந்த பொண்ணுங்களை அனுபவிப்பது அல்லது பணம் ஏமாத்தி சுருட்டுவதா இருக்கும். இந்த வகை ஆண்கள் பேசும் பத்து சீட்டிங் டயலாகா தெரிஞ்சுக்கோங்க. இப்படி பேசும் ஆண்களை நம்பாதீங்க. இந்த உலகத்திலேயே உங்க ஹஸ்பண்ட் தான் ரொம்பவும் அதிர்ஷ்டசாலி. அது எப்படிங்க எல்லா நேரமும் அழகாவே இருக்கீங்க? எனக்கு உங்களை மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைச்சிருந்தா கொண்டாடி இருப்பேன். மாநிறமா இருந்தாலும் பேரழகியா இருக்கலாம்னு உங்களை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேருக்கு சேலை அழகாவே இருக்காது. நீங்க சேலையிலையும் நல்லா இருக்கீங்க, சல்வாரிலும் கலக்குறீங்க. உங்க ரேஞ்சுக்கு எப்படிங்க இவர் கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொன்னீங்க? உங்க முகத்தை பார்த்துட்டு போனா எல்லா விஷயமும் சக்சஸ் ஆகுதுங்க. பொண்ணுங்கள்கிட்ட நான் பொதுவா பேசுறதே இல்லை, உங்ககிட்டே மட்டும்தான். எப்படியோ மாட்டிக்கிட்டேன். தயவு செஞ்சு என்ன பார்த்து சிரிக்காதீங்க, ராத்திரி தூக்கமே வரமாட்டேங்குது. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா என்னால சும்மா இருக்க முடியாதுங்க. இப்படி பேசுறது எல்லாமே காரியம் சாதிப்பதுக்கு மட்டுமேனு புரிஞ்சுக்குங்க. கல்யாணம் முடிஞ்ச ஒன்னு அல்லது ரெண்டு வருஷங்கள்ல எல்லா பொண்ணுங்களுக்கும் வாழ்க்கையில சுவாரஸ்யம் குறைஞ்சிருக்கும். கணவர் பாராட்டுவதை நிறுத்தி இருப்பார். அந்த காலகட்டத்துல அதிருப்தியோட இருக்கும் பொண்ணுங்களை குறி வச்சு இப்படி டயலாக் பேசி ஏமாத்துறவங்க கிட்ட மாட்டிக்காதீங்க. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.